திருக்குறள் கதைகள். கதை எண் நாநூற்று பதினொன்று. தேர்வு முடிவுகள். வருஷம் பூரா கல்லூரியில படிக்கிறோம். கடைசியில மூணு மணி நேர பரீட்சையில் நாம என்ன எழுதுறோமோ அதுதான் நம்ம விதியை தீர்மானிக்குது. இந்த முறை அநியாயமா தோணல என்றான் ஜெயந்த். சில இடங்கள்ல தொடர் மதிப்பீடுன்னு ஒரு முறை இருக்கு. வருஷம் முழுக்க நாம எழுதுற பல டெஸ்ட் மார்க்குகளை மொத்தமா பார்த்து நம்ம கிரேடை தீர்மானிக்கிற முறை அது. அது பரவாயில்லையா என்றான் கண்ணன். ஐயையோ வேண்டாம், வருஷத்துக்கு ஒரு தடவை பரீட்சை எழுதுற முறையே பரவால்ல என்றான் நடராஜன். நெருங்கி வரும் ஆண்டு இறுதி பரீட்சை தரும் அழுத்தத்தை குறைக்க அந்த நண்பர்கள் படிப்புக்கிடையே அவ்வப்போது இதுபோன்று பேசி சிரித்து தங்களை கொஞ்சம் இளக்கிக் கொள்வார்கள். தேர்வில் யார் அதிக மதிப்பெண்கள் வாங்குவார்கள் என்று அவர்களுக்குள் ஒரு விவாதம் நடந்தது. சந்தானம் சிவராமன் ரெண்டு பேர்ல ஒருத்தர் தான், இதுல என்ன சந்தேகம் என்றான் நடராஜன். அது தெரிஞ்ச விஷயம்தான், ஆனா ரெண்டு பேர்ல யாரு என்றான் ஜெயந்த். எனக்கென்னவோ சிவராமன் தான் வருவான்னு தோணுது. அவன்தான் விழுந்து விழுந்து படிக்கிறான். சந்தானம் நம்ம மாதிரி கொஞ்சம் ரிலாக்ஸ்டா இருக்கிற மாதிரி இருக்கு என்றான் கண்ணன். டேய், அவன நம்மோட ஒப்பிடாதேகா, அவ எங்க நாம எங்க என்றான் ஜெயந்த். இல்ல, அவங்க ரெண்டு பேர்ல சந்தானம் கொஞ்சம் ரிலாக்ஸ்டா இருக்கான்னு சொல்றேன். இருக்கலாம், சரி விடு, நாம படிக்கிறத விட்டுட்டு அடுத்தவங்க எப்படி படிக்கிறாங்கன்னு ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்கோம். தேர்வுகள் நடந்து முடிந்தன. பொதுவாக அனைவருக்குமே பௌதீக வினாத்தாள் மிகவும் கடினமாக இருந்தது. பரீட்சை முடிவுகள் வந்தபோது பௌதீக தேர்வில் சிவராமனை விட சந்தானம் பத்து மதிப்பெண்கள் கூடுதலாக வாங்கியிருந்தான். எப்படிடா, நான் ரொம்ப கஷ்டப்பட்டு படிச்சேன், ஆனா பரீட்சையில் கேட்ட சில கேள்விகளுக்கு பதில் புத்தகத்திலேயே இல்ல. நீ எப்படி இவ்ளோ மார்க் வாங்குன? வேற புத்தகம் ஏதாவது படிச்சியா என்றான் சிவராமன் சந்தானத்திடம். வேற புத்தகம் எதுவும் படிக்கல, ஆனா இதையெல்லாம் நம்ம ப்ரொஃபசர் வகுப்புல விளக்கமா சொல்லியிருக்காரு, அதெல்லாம் முக்கியம்னு சொல்லியிருக்காரு. அதனால அதையெல்லாம் நோட்ல குறிச்சு வச்சிருந்தேன், அது உபயோகமாக இருந்தது என்றான் சந்தானம். சிவராமன் மௌனமாக இருந்தான். புத்தகத்தில் படித்துக் கொள்ளலாம் என்ற அலட்சியத்துடன் தான் பல வகுப்புகளுக்கு செல்லாமல் இருந்தது எப்படி தன்னை பாதித்திருக்கிறது என்று புரிந்தது. சந்தானம் வகுப்புகளுக்கு சென்று ஆசிரியர் கூறியவற்றை கவனித்து உள்வாங்கிய கொண்டதால்தான் தன்னளவுக்கு படிக்காவிட்டாலும் அவனால் பல பாடங்களில் தன்னளவுக்கும் சில பாடங்களில் தன்னை விட அதிகமாகவும் மதிப்பெண்கள் பெற முடிந்தது என்றும் புரிந்தது. திருக்குறள் பொருட்பால் அதிகாரம் நாற்பத்தி இரண்டு. கேள்வி. குறள் எண் நாநூற்று பதினொன்று. செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துளெல்லாம் தலை. பொருள்: செவியால் கேட்டறியும் செல்வம் செல்வங்களில் ஒன்றாகும். அந்த செல்வம் எல்லா செல்வங்களிலும் தலை சிறந்தது.